தாவீதின் வாழ்க்கை புத்தகத்தின் தமிழாக்கம், ரீபிரிண்ட் நம்பர் 5662. தலைப்பு: துன்புறுத்தப்பட்ட ஒருவரின் விசுவாசம். ஆதார வசனம்: நீதிமொழிகள் 29ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுவான். விளக்கம்: பெலிஸ்தியர்களோடு யுத்தங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கையில் தாவீது யுத்த மனுஷன் மேல் அதிகாரியாக்கப்பட்டார். மேலும் இவர் சவுல் ராஜாவோடு கூட காணப்பட்டார். தாவீது போன இடங்களிலெல்லாம் வெற்றி மேல் வெற்றி வந்தது. மேலும் தன்னிடமிருந்த ஜனங்களுடைய ஆர்வமானது தாவீதிடமாய் திரும்புவதையும் சவுல் ராஜா கண்டார். இப்படியாக வெற்றி பெற்று திரும்பி வந்த நாட்கள் ஒன்றில் ஊரிலுள்ள ஸ்திரீகளும் பெண் பிள்ளைகளும் சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 10,000 என்று பாடின போதே சவுலின் உணர்வுகள் மாறுபாடு அடைந்தது. பொறாமையின் நெருப்பானது ராஜாவின் இருதயத்தினை முழுக்க ஆக்கிரமித்தது. அது முதல் தாவீதை அழித்து போடுவதே அவரது ஒரே நோக்கமாக காணப்பட்டது. அடுத்து வரும் ராஜாவாக இருக்கும்படிக்கு தாவீது ஏற்கனவே சாமுவேலினால் அபிஷேகிக்கப்பட்டுள்ளார் என்னும் ரகசியமானது சவுலிடமிருந்து மறைத்து வைக்கப்பட்டிருந்தது. அமலேக்கியர்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொடுக்கப்பட்ட தெய்வீக அறிவுரைகளின்படி செய்வதற்கு சவுல் தவறிப்போனபடியால் இதன் பின் விளைவாகத்தான் அரசாட்சியானது அவரிடமிருந்தும் அவரது வீட்டாரிடமிருந்து எடுக்கப்பட்டு வேறொருவருக்கு கொடுக்கப்படும் என்று சாமுவேல் தீர்க்கதரிசியை கூறியவைகளை மாத்திரமே சவுல் அறிந்திருந்தார். இப்படி ஒருபோதும் நிகழாது என்றும் தனது குமாரனாகிய யோனத்தானே தனக்கு பின் ராஜாவாக காணப்படுவார் என்றும் சவுல் அநேகமாக நம்பியிருக்க வேண்டும். சுயநலம் விதைக்கப்பட்டதன் விளைவாக கொணரப்பட்ட கசப்பான கனியே பொறாமையாகும். இது பகுத்தறிவை சிதைத்து போட்டு மகிழ்ச்சியை அழித்து போட்டு விடுகின்றது. இது யாரை ஆட்கொண்டிருக்கின்றதோ அந்நபரை கடுமையான விரக்திக்குள்ளாக்கின்றது. ஆகையால் இது ஒருவன் மீது கட்டுப்பாட்டினை கொண்டிருக்கும் பொழுது அவன் உண்மையில் வெறி பிடித்தவனாக அல்லது பித்து பிடித்தவனாக காணப்படுவான். இது ராஜாவாகிய சவுலின் விஷயத்தில் விவரிக்கப்பட்டதோடு மாத்திரமல்லாமல் ஒவ்வொரு மனிதருடைய அனுபவத்தின் விஷயத்திலும் இது விவரிக்கப்பட்டுள்ளது. பொறாமை என்றால் என்ன என்பதை யார்தான் அனுபவத்தினால் அறியாதவர்களாக காணப்படக்கூடும்? இதை குறித்து அதிகதிகமாக தெரிய வரும் பொழுது மோசமாகவே இருக்கும். அநேகர் பொறாமையினால் பிள்ளைகளையும் பெரியவர்களையும் கொலை செய்துள்ளனர். இது அநேக குடும்பங்களையும் தொழில்களையும் சிதைத்து போட்டிருக்கின்றது. இது மிகவும் பயங்கரமானது. அதே சமயம் சுயநலத்தினுடைய மிகவும் முட்டாள்தனமான வெளிப்படையாகவும் காணப்படுகின்றது.
தனக்குள் அதனை அடையாளம் கண்டு கொள்ளும் ஒவ்வொருவனும் இது நிமித்தம் அபாயத்தினை உணர்ந்தவனாக அதை உடனடியாக நசுக்கி போட்டு விழிப்போடு ஜெயம் கொள்ள நாட வேண்டும். மேலும் அவன் கிறிஸ்தவனாக இருப்பானானால் ஜெபத்தோடு அப்படி செய்ய நாட வேண்டும். சவுலின் பொறாமை தந்திரமுள்ளதாயிருந்தது. பொறாமையினுடைய கட்டுப்பாட்டின் கீழ் காணப்படுகையில் ராஜாவாகிய சவுல் கர்த்தரிடமிருந்து விடப்பட்ட பொல்லாத ஆவியை உடையவராக இருந்தார் என நமக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்னும் தெளிவாக சொல்ல வேண்டுமானால் அது கர்த்தருக்கு புறம்பான பொல்லாத ஆவியாகும். அதாவது கர்த்தருடைய இரக்கத்தின், நீதியின், அன்பின் ஆவிக்கு எதிரான ஆவியாகும். பெலிஸ்தர்களுடான யுத்தங்கள் முடிவடைந்த பிற்பாடு விரக்தியில் ராஜா கஷ்டப்பட்டு கொண்டிருக்கையில் சுரமண்டலத்தை வாசிக்கும் திறமையினால் தாவீது சில சமயங்களில் ராஜாவை சாந்தப்படுத்தினார். எனினும் ராஜாவினுடைய கோபமான மனநிலையை அறிந்திருந்தபடியாலும் உன்னிப்பாக கவனித்தபடியாலும் வழக்கமாய் சவுல் கையில் வைத்திருந்த ஈட்டியை அவர் தன்மேல் எறிகையில் தாவீது இருமுறை ராஜாவை கவனித்தவராக விலகிக் கொண்டார். தாவீதை சண்டைக்கு இழுத்து, அப்படி ஒருவேளை அவர் சண்டைக்கு வந்தால் அதை துரோகம் என்று காண்பித்து அவருக்கு மரண தண்டனை வழங்குவதை நியாயப்படுத்திடலாம் என்ற எண்ணத்தில் ராஜா தனது மூத்த மகளை தாவீதிற்கு மனைவியாக கொடுப்பேன் என்று வாக்கு கொடுத்துவிட்டு பின்னர் வேறொருவனுக்கு அவளை மனைவியாக கொடுத்தார். ஆனால் தாவீதோ விவேகத்துடன் காணப்பட்டார். இத்தகைய கனங்களை பெறும் அளவுக்கு தான் உயர் குடும்பத்தினன் இல்லை என்றும் தாவீதின் மகளுக்காக பரிசம் கொடுக்கும் அளவுக்கு பொருளாதாரம் உடைய நிலையில் தான் இல்லை என்று கூறினவராக மாத்திரம் காணப்பட்டார். பின்னர் ராஜாவின் இளைய மகளாகிய மீகாளை தாவீதிற்கு விவாகம் பண்ணி கொடுக்க முற்பட்ட காரியம் அடுத்த வலை வீசுதலாக காணப்பட்டது. இளைஞனாகிய தாவீதோ மறுபடியுமாக ராஜாவின் மகளை மணப்பதற்கு தான் தகுதியற்றவன் என்றும் பரிசம் கொடுப்பதற்கு தன்னிடம் ஐஸ்வர்யம் இல்லை என்றும் தெரிவித்தார். ஆனால் சவுலோ 100 பெலிஸ்தர்களை கொன்று போடும் சாட்சியம் பரிசமாக காணப்பட வேண்டும் என்ற நிபந்தனையை வைத்தார். தன்னுடைய இந்த நிபந்தனையின்படி செய்வதற்கு முயற்சிக்கையில் தாவீது தன் சொந்த ஜீவனை இழந்து போய் விடுவார் என்று எதிர்பார்த்தவராக சவுல் இருந்திருப்பார் என்பதில் ஐயமில்லை. ஆனால் இப்படி சம்பவிப்பதற்கு பதிலாக இளைஞனான தாவீதோ 2 மடங்கான எண்ணிக்கையில் பெலிஸ்தியர்களை கொன்று போட்டு சவுலின் குமாரத்தியாகிய மீகாளை வென்றார்.
ராஜா வெறித்தனமான பொறாமை அடைந்தவராக தன் குமாரனாகிய யோனத்தானிடமும் தன் ஊழியர்களிடமும் தாவீதை கொன்று போட வேண்டும் என்று கூறினார். யோனத்தானுடைய உணர்வுகள் அன்பானதாகவும் சகோதர சிநேகம் உள்ளதாகவும் காணப்பட்டது. ஆனால் இவரது தந்தையினுடைய உணர்வுகளோ கொடுமையானதாகவும் பொறாமையானதாகவும் சுயநலமானதாகவும் காணப்பட்டது. தாவீது ராஜ்யபாரத்தின் கனங்களை அடைவாரானால் அது யோனத்தானுக்கே வீழ்ச்சியாக காணப்படும். ஆகையாலே யோனத்தானின் அன்பு பழமொழியாகி போனது. இதோடு கூட இவர் புருஷத்துவத்தின் மற்றும் சகோதரத்துவத்தின் உண்மையான ஆவியினையும் சமாதானம் பண்ணுகிறவரின் ஆவியினையும் பெற்றிருந்தவராக காணப்பட்டார். இவர் தாவீதிற்காக தன் தந்தையிடம் பரிந்து பேசினார். இவரது வார்த்தைகள் தன் நண்பனாகிய தாவீதிற்கு இவர் கொண்டிருந்த மரியாதைக்கும் பாசத்திற்கும் நட்பிற்கும் அருமையான முன்மாதிரியாக நமக்கு விளங்குகின்றது. இவரோ ராஜா தம்முடைய அடியானாகிய தாவீதுக்கு விரோதமாய் பாவம் செய்யாதிருப்பாராக. அவன் உமக்கு விரோதமாக பாவம் செய்யவில்லை. அவன் செய்கைகள் உமக்கு மெத்த உபயோகமாய் இருக்கிறதே. அவன் தன் பிராணனை தன் கையிலே வைத்து கொண்டு அந்த பெலிஸ்தனை கொன்றதினாலே கர்த்தர் இஸ்ரவேலருக்கெல்லாம் பெரிய ரட்சிப்பை கட்டளையிட்டதை நீர் கண்டீர், சந்தோஷப்பட்டீரே. இப்போதும் முகாந்திரமில்லாமல் தாவீதை கொல்கிறதினால் குற்றமில்லாத இரத்தத்திற்கு விரோதமாக நீர் பாவம் செய்வானேன் என்று கூறினார். 1 சாமுவேல் 19ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் முதல் 5ஆம் வசனம் வரை. சமாதானம் பண்ணுகிறவரின் வேண்டுகோள் கேட்கப்பட்டது. ராஜா மனமிறங்கினார். தாவீது மீண்டுமாக அழைத்து கொண்டு வரப்பட்டார். அவர் மறுபடியும் வீட்டாரில் ஒரு அங்கத்தினன் ஆக்கப்பட்டார். ஆனால் கொஞ்ச காலமே இது நீடித்தது. ராஜா உயரிய உணர்வுகளை பெற்றிருக்காமல் இல்லை. எனினும் அவை ஆழமாயும் இருக்கவில்லை. அவை அவரது ஜீவியத்தை கட்டுப்படுத்தி ஆளவும் இல்லை. மாறாக அவர் தீய மனதின், சுயநலமான மனதின், பொறாமையுள்ள மனதின், அதாவது தேவனுடைய ஆவிக்கும் மனதிற்கும் எதிரான மற்றும் மிகவும் அப்பாற்பட்ட மனதின் கட்டுப்பாட்டின் கீழ் காணப்பட்டவராக இருந்தார். கொஞ்ச காலத்திற்குள் மீண்டும் பொறாமையினால் ராஜா ஈட்டினை எறிந்தது மாத்திரமல்லாமல் கொன்று போட வேண்டும் என்று குறிவைத்து எறிந்தார். தாவீது அமர்ந்திருந்த இடத்திற்கே சற்று பின்புறத்தில் இருந்த சுவரிலே ஈட்டிப்பட்டது. தாவீது துரிதமாய் செயல்பட்டு விலகி கொண்டார். தாவீது தன் அறைக்கு போனார். ஆனால் அவர் அங்கு வருகையில் அவரை கொன்று போடும்படியாக கட்டளை கொடுக்கப்பட்ட ஒரு சேவகன் ஏற்பாடு பண்ணப்பட்டிருந்தான்.
தாவீதின் மனைவி அவருக்கு தகவல் கொடுத்து ஜன்னல் வழியாய் அவரை இறக்கி விடுவதன் மூலமாய் அவர் பாதுகாப்பாய் தப்பித்து செல்ல உதவி செய்தாள். அநேகமாக வீடானது மதில் சுவரின் மேல் கட்டப்பட்டிருந்திருக்க வேண்டும். அதாவது பரிசுத்த பவுல் அடிகளார் தப்புவிக்கப்பட்ட சம்பவத்தில் காணப்பட்டது போன்றதாகும். ஒரு மனைவிக்காக 200 கொலைகள். இச்சம்பவத்தினை வைத்துக்கொண்டு கொலை செய்வதையும் கொலை செய்கிறவர்களை வேதாகமம் ஊக்குவிக்கின்றது என்பதினால் இது நீதிக்கு முரணானதாக காணப்படுகின்றது என்றும் நீதியுள்ள தேவனுக்கு முரணாக காணப்படுகின்றது என்றும் கூறி வேதாகமத்தை நிந்திக்கும்படியாக பரியாசக்காரர்கள் வாய்ப்பினை பயன்படுத்திக் கொள்கின்றனர். இவர்கள் பின்வருமாறு கூறுகின்றனர். தீர்க்கதரிசியாகிய தாவீது மிகவும் விவேகம் உள்ளவராகவும் கர்த்தருடைய ஆவியையும் தெரிந்த புத்தியின் ஆவியையும் உடையவராகவும் விவரிக்கப்பட்டுள்ளார். எனினும் ஒரு மனைவியை அடைவதற்குரிய விலையாக அவர் 200 மனிதர்களை கொன்று போடுகின்றார். ஆனாலும் இதை கண்டிக்கும் விதமாக ஒரு வார்த்தை கூட வேத வாக்கியங்களில் காணப்படுகிறது இல்லை என்பதாகும். இத்தகைய குற்றச்சாட்டுகளும் சர்ச்சையான வாதங்களும் நியாயமான விதத்தில் கையாளப்பட வேண்டும். நீ நம்பிக்கையற்றவன், ஆகையால் உன்னுடன் வாதம் பண்ணுவதில் எந்த பிரயோஜனம் இல்லை என்பது போன்றே வார்த்தைகளை கூறி கண்டுகொள்ளாமல் போகக்கூடாது. நீதி செய்கிறவனே நீதிமான், அநீதி செய்கிறவன் அநீதிமான். இந்த வேதாகம கொள்கை தேவனுக்கும் தாவீதிற்கும் மற்ற எல்லோருக்கும் பொருந்தும். ஆனால் இது தொடர்பாக கேள்வி கேட்கப்படுகையில் நாம் திறந்த மனதுடன் இவ்விஷயத்தினை அணுக வேண்டும். தவறான அபிப்பிராயங்களுடைய கண்ணோட்டத்தில் நாம் குற்றம் சுமத்துகிறவர்களாக இராமல், மாறாக எப்படி இக்காரியத்தில் உள்ள செயல்பாட்டினை நாம் வேதாகமம் எங்கு கடைபிடிக்கப்பட்டிருக்கும் நீதியின் கொள்கையுடன் இசைவுபடுத்திடலாம் என்றே பார்க்க வேண்டும். முதலாவது விஷயமாக நியாயப்பிரமாண உடன்படிக்கையின் கீழ் காணப்பட்ட யூதருக்கும் கிறிஸ்துவினுடைய தலைமையின் காணப்படும் கிறிஸ்தவனுக்கும் இடையிலுள்ள வித்தியாசத்தினை நாம் நம்முடைய மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, மரித்து போனவர்கள் இன்னும் ஜீவித்துக் கொண்டிருக்கின்றார்கள் மற்றும் உடனடியாக நித்திய சித்திரவதைக்குள் கடந்து போவார்கள் என்று வேதாகமம் போதிக்கிறது இல்லை என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். மரித்தவர்கள் உண்மையில் மரித்து போய்விட்டார்கள் என்று வேதாகமம் போதிக்கின்றது. மேசியாவின் ராஜ்யத்தினுடைய பாக்கியமான செல்வாக்குகளின் கீழ் மிகவும் அனுகூலமான சூழ்நிலையின் கீழ் எதிர்காலத்தில் மரணத்திலிருந்து உயிர்த்தெழுதலே மரித்தவர்களுக்கு தேவன் முன்வைக்கும் நம்பிக்கையாக இருக்கப் போகின்றது என்றும் வேதாகமம் போதிக்கின்றது. பாவத்தின் தண்டனை மரணம் என்றும் மரணத்திற்கு பின் சித்திரவதை என்பது தண்டனை இல்லை என்றும் வேதாகமம் நமக்கு தெரிவிக்கின்றது.
தகப்பனாகிய ஆதாமினால் அறிந்தும் துணிந்தும் செய்யப்பட்ட பாவத்திற்காகவே இந்த தண்டனையானது அவர் மீது நீதியாய் செலுத்தப்பட்டுள்ளது என்று வேதாகமம் நமக்கு தெரிவிக்கின்றது. மரபியல் சட்டங்களின் காரணமாக நாம் பிறந்தது முதற்கொண்டு நம்மில் நோய், அபூரணம், மரணம் என்பவைகளின் விதைகள் வந்துவிடுவதால் மனித குடும்பம் மரித்து கொண்டிருக்கின்றது என்று வேதாகமம் நமக்கு தெரிவிக்கின்றது. இந்த கண்ணோட்டத்தின் கீழ் பார்க்கையில் நமது முழு உலகமும் மரண தீர்ப்பின் கீழ் காணப்படும் கைதிகளை உடைய உலகமாக காணப்படுகின்றது. இதனாலேயே தேவ தூதர்களுக்கு தேவன் அருளும் சந்தோஷம், சமாதானம், ஜீவன், பூரணம் ஆகியவற்றிலிருந்து முற்றிலும் வேறுபட்ட கையாளுதலை மனுக்குலத்தின் விஷயத்தில் தேவன் கொண்டிருக்கின்றார் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இன்னுமாக பஞ்சம், கொள்ளை நோய், பூமி அதிர்ச்சிகள், புயல்கள் முதலானவைகள், அதாவது மரணத்தை கொண்டு வரும் பல்வேறு சூழல்கள் கட்டுப்பாட்டினை எடுத்துக்கொள்வதற்கு தேவன் அனுமதித்து உள்ளது ஏன் என்பதையும் நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. ஒரு மனுஷனுடைய கீழ்ப்படியாமையின் காரணமாக அனைவரையும் நீதியாய் ஆக்கினை தீர்ப்புக்குள்ளாக்கிய அதே தேவன் மரண பரியந்தமுள்ள கிறிஸ்துவினுடைய கீழ்ப்படுதலின் காரணமாக அனைவரும் நீதிக்கு ஏதுவாய் தீர்க்கப்படுவதற்குரிய ஏற்பாடு ஒன்றினை பண்ணியிருக்கின்றார் என்பதை நாம் அறிய வருகையில் நம்மால் காரியங்களை புதிய வெளிச்சத்தில் பார்க்க முடியும். தேவனை பற்றின வெளிச்சத்தையும் அறிவையும் கொண்டு வர வேண்டும் என்றும் தேவ தயவை பெறும் நிலைக்கு திரும்புவதற்கும் நித்திய ஜீவனை அடைவதற்கும் உரிய முழு வாய்ப்பினை கொண்டு வர வேண்டும் என்றும் உள்ள ஒரே நோக்கத்திற்காக மேசியாவின் ராஜ்யம் ஸ்தாபிக்கப்பட போகின்றது என்பதையும் நாம் அறிய வருகையில் நமது இருதயங்கள் களி கூறுகின்றன. மீண்டும் முதலாவது காரியத்திற்கு வருகையில் இந்த சுவிசேஷ யுகத்தில் உள்ள நம்மை நாம் நியாயம் தீர்ப்பது போன்று நாம் தாவீதையும் அவர் காலத்தில் உள்ள ஜனங்களையும் நியாயம் தீர்க்க கூடாது என்று உணர்ந்து கொள்ளுகின்றோம். சீனாய் மலையில் அவரும் அவரது ஜனங்களும் வைக்கப்பட்ட நியாயப்பிரமாணத்தின் கீழ் அவர் நியாயம் தீர்க்கப்பட வேண்டும். அதாவது கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல், மனுஷனுடைய ஜீவனுக்கு மனுஷனுடைய ஜீவன் என்பதின்படியாகும். கானான் தேசத்தின் ஜனங்களுடைய அக்கிரமத்தின் பாத்திரம் நிரம்பிவிட்டது என்றும் முழு தேசமும் ஆபிரகாமின் சந்ததிக்கு கொடுக்கப்பட்டது என்றும் கூடுமான மட்டும் விரைவாக முழு தேசத்தையும் தங்களுடையதாக்கிக் கொள்வதற்கு என தெய்வீக அங்கீகரிப்பு கொடுக்கப்பட்டுள்ளது என்றும் இஸ்ரேலுக்கு தெரிவிக்கப்பட்டது. 1 சாமுவேல் 15ஆம் அதிகாரம் 2 மற்றும் 3ஆம் வசனம். அனைவருக்கும் மேசியாவின் ராஜ்யத்தில் எதிர்கால ஏற்பாடு ஒன்று உள்ளது என்ற எந்த விவரமும் தெரிவிக்கப்படாமல் இஸ்ரவேலர்கள் தங்கள் சத்துருக்களை கர்த்தருடைய சத்துருக்களாக கருதி கொன்று போடுவதற்கு முழு அங்கீகாரம் கொடுக்கப்பட்டனர்.
பெலிஸ்தியர்கள் கானான் தேசத்தில் காணப்பட்டார்கள். இவர்கள் தங்கள் இடத்தை வைத்துக் கொண்டிருந்ததோடு மாத்திரமல்லாமல் இஸ்ரேலரால் ஏற்கனவே கைப்பற்றப்பட்ட பகுதிகளிலும் படையெடுத்து வந்து கொண்டிருந்தனர். பெலிஸ்தியர்கள் அநேக இஸ்ரேலர்களை கொன்று போட்டனர். பெலிஸ்தியர்களும் கானான் தேசத்தின் மற்ற குடிகளும் முழுமையாக அழித்து போட வேண்டும் என்ற தெய்வீக கட்டளைக்கு முழு இசைவாகவே காரியங்கள் செய்யப்பட்டன. ஆகையால் தெய்வீக திட்டம் தொடர்புடைய தெய்வீக கட்டளை என்று அனைத்து இஸ்ரேலர்களாலும் அடையாளம் கண்டு கொள்ளப்பட்டவைகளை மாத்திரம் தாவீது நடைமுறைப்படுத்தினவராக காணப்பட்டார். இந்த கண்ணோட்டத்தின்படி மட்டும்தான் கர்த்தருடைய கட்டளைகளும் முற்காலங்களிலுள்ள இஸ்ரேலர்களின் நடக்கைகளும் சரியானவைகளே என்று அடையாளம் கண்டுகொள்ள முடியும். நமது கர்த்தருடைய மீட்பின் வேலையுடனும் பெந்தகோஸ்தின் ஆசிர்வாதங்களுடனும் துவங்கின புதிய யுகத்தின் கீழ் இந்த யுகத்தினுடைய கர்த்தரின் ஜனங்கள், அதாவது சபை, புதிய கட்டளைகளின் கீழ், அதாவது ஒழுங்குகளின் கீழ் காணப்படுகின்றனர். முற்காலங்களில் யூதர்கள் தெய்வீக நீதியின் கொள்கைகளை நடப்பிக்க கட்டளையிடப்பட்டிருந்தது போன்று சபை வார்த்தையினாலும் மாதிரியினாலும் இரக்கத்தின் கொள்கைகளை நடப்பிக்க கட்டளையிடப்பட்டுள்ளனர். நாம் நம் சத்துருக்களை அன்பு கூற வேண்டும். நம்மை பகைக்கிறவர்களுக்கும் நம்மை துன்புறுத்துகிறவர்களுக்கும் நமக்கு விரோதமாக பொய்யாய் சகல தீமைகளை பேசுகிறவர்களுக்கும் நாம் நன்மை செய்ய வேண்டும். இப்படியாக நாம் பரலோகத்தில் இருக்கின்ற நம்முடைய பிதாவின் பிள்ளைகளாக காணப்படுவோம். மேலும் அவருடைய பரிசுத்த ஆவியின் மூலம் அவரால் ஜெனிப்பிக்கப்பட்டுள்ளோம் என்பதும் வெளிப்படுகின்றது. ஆனால் யூதர்கள் தேவனுடைய பிள்ளைகள் இல்லை. இவர்கள் பணிவிடை வீட்டார் ஆவார்கள். எபிரேயர் 3:5. இவர்கள் தங்களை தேவனுடைய புத்திரர்கள் என கூற வேண்டும் என்று எண்ணினது கூட இல்லை. இயேசு தம்மை தேவனுடைய குமாரன் என்று அறிவித்த போது இவர்கள் கோபமடைந்து இயேசுவை தேவ தூஷணம் பேசினார் என்று கூறி அவர் மேல் கல்லெறிய கற்களை எடுத்துக்கொண்டார்கள். தேவனுடைய முதலாவது மனித புத்திரன் ஆதாம் ஆவார். இவர் பாவம் செய்த போது தேவனுடனான இந்த உறவினின்று துண்டிக்கப்பட்டார். இயேசு வரும் வரை ஆதாமிற்கு அடுத்து வேறு யாரும் வேதாகமத்தில் தேவனுடைய புத்திரர்கள் என அடையாளம் கண்டு கொள்ளப்படவில்லை அல்லது பேசப்படவில்லை. அனைவரும் பாவிகளாகவும் அந்நியர்களாகவும் பரதேசிகளாகவும் தூரமானவர்களாகவும் குற்றவாளி கைதிகளாகவும் மரண தீர்ப்பின் கீழ் காணப்பட்டனர். ஆனால் இயேசு வந்தபோது புதிய உபதேசம் மாத்திரமல்ல, புதிய உறவும் கடந்து வந்தது. மோசே பணிவிடைக்காரனாய் அவருடைய வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவனாயிருந்தான்.
கிறிஸ்துவோ அவருடைய வீட்டிற்கு மேற்பட்ட குமாரனாக உண்மை உள்ளவராயிருக்கிறார். நம்பிக்கையினாலே உண்டாகும் தைரியத்தையும் மேன்மை பாராட்டுதலையும் முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டு இருப்போமாகில் நாமே அவருடைய வீடாயிருப்போம். எபிரேயர் 3ஆம் அதிகாரம் 5 மற்றும் 6ஆம் வசனம்.